அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே வணக்கம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சூரிய பெயர்ச்சி சுக்கிர பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சூரியனும் சுக்கிரனும் ஜனவரி பதினைந்தாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசி செல்கிறார்கள். அங்கு ஏற்கனவே உள்ள செவ்வாய் புதனுடன் இணைகிறார்கள். விருச்சிக ராசிக்கு சூரியன் மூன்றாம் இடம் செல்வதால் நன்மைகள் நடைபெறும். சுக்கிரனும் மூன்றாம் இடம் செல்கிறார். செலவுகள் மட்டும் அதிகம் வர வாய்ப்பு உண்டு. ஆக குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பம் நன்றாக இருக்கும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொள்வர். பரஸ்பரம் அன்பு மேலிடும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். இதுவரை தடங்கலான தாமதமான காரியங்கள் அனைத்தும் நல்ல விதமாக நடைபெறும். பழைய கடன்கள் இருந்தால் அனைத்தையும் அடைப்பீர், சேமிப்பினை தொடர்வீர். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பிபி பேஷண்ட்ஸ், சுகர் பேஷண்ட்ஸ் போன்றோருக்கு எளிய சிகிச்சையினால் உடல் நலம் பெறும். வீட்டில் உள்ள மூத்தோர்களுக்கு நோய் நொடிகள் வந்து விலகும். ஆக மருத்துவ செலவுகள் குறையும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை சூரியன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் ஆரஞ்சு, சிவப்பு நிற பொருட்கள், மருத்துவ பொருட்கள், கோதுமை, அரிசி, மிளகாய், தேங்காய், ஏலக்காய், பெருங்காயம் போன்றவற்றை விற்பனை செய்வோருக்கு அபரிமிதமான லாபம் உண்டாகும். சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் ஸ்டேஷனரி மார்ட், பர்னிச்சர் மார்ட், கலைப்பொருட்களை விற்போருக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு அனைத்தும் கிடைக்கும். சிலர் அடிக்கடி பிரயாணங்கள் செல்ல வேண்டியிருக்கும். ஆகவே குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டியிருக்கும். அரசியல் துறை சம்பந்தப்பட்ட கிரகம் சூரியன் சாதகமாக இருப்பதால் கட்சிக்குள் தங்களுக்கு புது பதவிகள் கிடைக்கலாம். தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். மக்களிடையே புகழ் செல்வாக்கு பெருகும். மருத்துவத்துறை அன்பர்கள் டாக்டர்ஸ், கைராசியான டாக்டர் என பெயர் வருவார். தங்கள் துறையில் அவர் நல்லபடியாக நல்ல பெயரை எடுத்து மக்களிடையே ஒரு மாணிக்கமாக திகழ்வார். ஆக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குடும்பம் நன்றாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்படையும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் நலம் பெறும். தொழில் வியாபாரத்தில் லாபம் பெறுவீர். உத்தியோகத்தில் நன்மை பெறுவீர். நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். அரசியல் துறை அன்பர்கள் புகழ் பெறுவர். ஆகவே கோவிலுக்கு சென்றால் சூரிய பகவானையும் சிவபெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.